லண்டனில் படிப்பை முடித்துவிட்டு அண்ணாமலை இன்று தமிழகம் வருகிறார். ஜனவரி மாதத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் நடைபயணம் மேற்கொண்டு கிராம மக்களை சந்திக்க அண்ணாமலை திட்டமிட்டிருப்பதாக பாஜக வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். அண்ணாமலையின் அடுத்தடுத்த திட்டங்கள் என்னென்ன, விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அரசியல் படிப்பை மேற்கொள்வதற்காக ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி லண்டன் புறப்பட்டு சென்ற தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை படிப்பை முடித்துவிட்டு இன்று சென்னை திரும்புகிறார். சென்னை விமான நிலையத்தில் பாஜகவினர் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க இருக்கிறார்கள். தொடர்ந்து சென்னை கமலாலயத்தில் கட்சி நிர்வாகிகளை சந்திக்க அண்ணாமலை திட்டமிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு கோவை கொடிசியா வளாகத்தில் உள்ள ஈ அரங்கில் வாய்ஸ் ஆஃப் கோவை என்ற அமைப்பில் நடைபெறும் ஏ த்ரீ கான்கிளேவ் கருத்தரங்கு நிகழ்ச்சியில் அண்ணாமலை பங்கேற்க இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. லண்டனில் இருந்து திரும்பிய பிறகு அண்ணாமலை பங்கேற்கும் முதல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. சுவாமி விவேகானந்தரின் கோட்பாடான எழுந்திரு, விழித்திரு, உறுதியாயிரு என்ற மூன்று கருவை மையமாக கொண்டு நடக்கின்ற இந்த கருத்தரங்கில் முதல் நாள் சனாதன தர்மம் குறித்தும், இரண்டாவது நாள் அரசியல் சூழல்கள் குறித்தும் இதில் பங்கேற்கும் தலைவர்கள் உரையாற்ற இருக்கின்றனர். இதில் அண்ணாமலை, மத்திய அமைச்சர் எல் முருகன், எச் ராஜா, அர்ஜுனமூர்த்தி, அர்ஜுன் சம்பத் உட்பட இருபத்தி ஏழு பேர் கலந்து கொண்டு பேசுகிறார்கள். தொடர்ச்சியாக உறுப்பினர் சேர்க்கை, அமைப்பு தேர்தல் உட்பட கட்சி சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகளில் அண்ணாமலை கவனம் செலுத்த இருக்கிறார். பாஜக அமைப்பு தேர்தல் முடிந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகளை அண்ணாமலை தீவிரப்படுத்த திட்டமிட்டிருக்கிறார். அதன்படி மக்களவைத் தேர்தலை ஒட்டி என் மண் என் மக்கள் நடைபயணம் மேற்கொண்டதைப் போல சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி ஜனவரி மாதத்திற்கு பிறகு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து கிராமங்களிலும் நடைபயணம் மேற்கொள்ள அண்ணாமலை திட்டமிட்டிருக்கிறார். தொடர்ந்து சட்டப்பேரவை தொகுதி வாரியாகவும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அண்ணாமலை மனுக்களை பெற இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. பெருங்கூட்டங்கள் வாரியாக பொதுக்கூட்டங்கள், இன்னொரு பக்கம் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகளின் கூட்டங்களை நடத்தவும் அண்ணாமலை திட்டமிட்டிருக்கிறார். அதே நேரம் திமுகவை பிரதான எதிரியாக நினைத்து அதை வீழ்த்துவதற்காக புது வியூகம் அமைத்திருப்பதாகவும் இதையொட்டிய அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் ஜனவரிக்கு பிறகு தீவிரமாக இருக்கும் என்றும் பாஜகவினர் கூறி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் பாஜக திமுக இடையிலான போட்டியாக இருக்கும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதே அண்ணாமலையுடைய தீவிரமாக இருக்கிறது. விஜய் போன்றவர்களுடைய அரசியல் வருகைக்கு பிறகு அதை முழுமையாக எதிர்கொள்வதற்கான மிக பெரிய செயல் திட்டங்களை அண்ணாமலை வகுத்திருப்பதாகவும் பாஜக நிர்வாகிகள் தெரிவித்திருக்கின்றனர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சியை அமைப்பதில் அண்ணாமலை உறுதியாக இருப்பதாகவும், ஜனவரிக்கு பிறகு அவர் மேற்கொள்ளுகின்ற திட்டங்கள், நடைப்பயணங்கள், பொதுக்கூட்டங்கள், ஆலோசனை கூட்டங்கள் அவை பிரதிபலிக்கும் என்றும் பாஜக நிர்வாகிகள் தெரிவித்து வருகிறார்கள். சங்கரி.
விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.